தாவீது பத்சேபாள் விஷயத்தில் பாவம் செய்தான். பாவம் செய்த போது அவன் என்ன ஆனான் என்றால், அவன் அந்த விழுந்தான். ஆனால் அதே நேரத்தில் தன் தவறை உணர்ந்து மனம் கசந்து அழுது, சங்கீதம் 50:51 அழுகிறான். ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காதிரும், இந்த ஒரு விசை மனமிறங்கும் என்று சொல்ல அழுது, அவன் அழுத போது கர்த்தர் அவனை திரும்ப மீட்டு வெளியே கொண்டு வந்தார். திரும்பவும் அவன் ராஜ்யபாரம் வெற்றியாய் நடந்தது. தீர்க்கதரிசியை வைத்து கர்த்தர் எச்சரிக்கிறார். அவன் உணர்வடைந்தான். அவன் தன்னை சரணடைந்த, நான் தான் தவறு செய்தேன், நான் பாவம் செய்தேன் என்று சரணடைந்த போது கர்த்தர் தாவீதுக்கு மீண்டும் வாழ்வை கொடுத்தார். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? அதே நேரத்தில் இன்னொன்று, சிம்சோன், அவனுக்கும் பல வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்தார். சோத்திரம், பல வாய்ப்புகள். அடுத்து ஆமேன், அவன் அந்த ரகசியத்தை உடைக்காத போது பெலிஸ்தர் வருகிறார்கள், தெலீலாள் ஏமாற்றுகிறாள் என்று தெரிந்த போதும் புது கயிறை கொண்டு வாங்க. அவன் பல முறை எல்லாத்தையும் தட்டி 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 வெளியே வந்துகிட்டே இருந்தான். அப்பொழுது சிம்சோன் உணர்வடைந்திருக்கணும். அவன் உணர்வடையாத போது திரும்பவும் இருதயத்தை கடினப்படுத்தின போது அது கடைசியில் எங்க கொண்டு விட்டுன்னா, கண்கள் பிடுங்கப்பட்டவனாய் வேடிக்கை காட்டுகிறவனாய் மாறி போனான். இப்போ உணர்வடைந்து, இப்போ உணர்வு, ஐயோ நான் பாவம் செய்தேன். உணர்வு வந்தபோது கண்களில் கண்கள் கிடையாது. உணர்வு வந்தபோது தன்னுடைய பலத்தை அவன் இழந்து விட்டான். ஸோ இப்பொழுது வேடிக்கை பொருளாய் மாறினான். நான் சொல்றேன், சில மனிதர்கள் ஆவிக்குரிய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பப்ளிசிட்டி ஆகும்ப நல்லா தைரியமாக என்னால் சொல்ல முடியும், அவங்க ஒருவேளை சின்ன இதில் பெரிய பப்ளிசிட்டியாக மாட்டுவாங்க. ஆனால் அதற்கு முன்பாக பல வாய்ப்புகளை கர்த்தர் ரகசியமாய் கண்டிப்பாக கொடுத்திருப்பாரு, கொடுத்திருக்காரு. அந்த வாய்ப்புகளை ஆண்டவர் எச்சரிப்பார், பலரை வைத்து பேசுவார். இருதயத்தை கடினப்படுத்தி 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 திரும்பவும் திரும்பவும் திரும்ப விழும்போது பாவம் என்ன செய்யும்னா, நல்லா கவனிங்க, பாவம் ஒருபோதும் நமக்கு திருப்தியை தராது. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, பாவம் திருப்தியை தராது. பாவம் என்பது கடலை போன்றது. அது அது நீங்க உள்ள போக போக அது எவ்வளோ கொண்டு போயிட்டே இருக்கும். இவ்வளோதானே அப்படின்னு சொல்லி போவீங்க. அது அந்த நேரம் இருக்கும். அது செஞ்சு முடிஞ்சோன்னா இன்னும் இன்னும் அது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக உள்ள கொண்டு போகும், இன்னும் உள்ள கொண்டு போகும். எப்போ உங்களை கொண்டு முடிக்குன்னா, எப்போ சரீர பிரகாரமாவும் சரி, உலக பிரகாரம் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்போ அழிக்குமோ அழிச்ச பிறகுதான் அது ஸ்டாப் ஆகும். ஸோ பலனுள்ள பலசாலியா இருந்த சிம்சோன் அவன் கண்கள் பிடுங்கப்பட்டு எப்போ ஸ்டாப் ஆச்சுன்னா அவனை அது பெலிஸ்தர் அழித்து போட்டார்கள். அவனுக்கு தெலீலாள் துரோகம் பண்ணினாள் என்கிற உணர்வு வந்தபோது அவனுக்கு கண்கள் கிடையாது. ஐயோ எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் விட்டு விட்டனேன்னு சொன்னபோது அவனுடைய பலத்தை அவன் இழந்து விட்டான். திரும்பவும் சொல்றேன், ஆண்டவர் யாருக்கும் கிருபைகளை உடனே எடுப்பதே கிடையாது. நீ பாவத்தில் விழ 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 கொஞ்சம் கொஞ்சமா உனக்குள் இருக்கிற அபிஷேகமும் கிருபையும் கொஞ்சம் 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 கொஞ்சமா எடுக்க ஆரம்பிப்ப. கடைசியில தான் ஒன்றும் இல்லாம போகும். பத்சேபாள் விஷயத்திலே தாவீது பாவம் செய்த போது ஆண்டவர் தாவீதுடைய ராஜ்யபாரத்தை எடுக்கவில்லை. ஆனால் அவன் திரும்ப உணர்வடைந்து வந்தபோது அவனை திரும்ப சிங்காசனத்தில் வைத்து அழகு பார்த்தார். அவனோட ஓட்டம் வெற்றியாய் முடிந்தது. 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்திலே அபிஷாகு அவன் வயது சென்று முதிர்ந்தவன், அவன் அனல் உண்டாக்குன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பெண்மணியை கொண்டு வர்றாங்க அபிஷாகை. ஆமை, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தாவீது அவளை அறியாதிருந்தான். ஏன்னா ஒரு முறை விழுந்த உடனே தாவீது உணர்வடைந்தான். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, பாவம். சத்தமா சொல்லுங்க, என்னை பின்தொடராது. ஆலோசனை பாவத்துக்குள்ள இருக்கும்போது ஆலோசனை கொடுக்கிற பாஸ்டரா இருந்தாலும் சரி, பெற்றோரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் முட்டாளா தெரியும். இவனோட வேற வேலை இல்லை அப்படின்னு தெரியும், அற்பமா தெரியும். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அவங்க மேன்மையா தெரிவாங்க. அன்னைக்கு உனக்கு பலன் எல்லாம் உன்னை விட்டு போயிருக்கும். அன்னைக்கு எல்லாம் உன்னை விட்டு போயிருக்கும். அன்னைக்கு மரணம் தான் முடியும். அந்த மாதிரி இருக்கும். கடைசியில சிம்சோன் ஜெபித்தது, ஆண்டவர் ஒரு மிசை பலனை தாரும், இவங்களோடு கூட நானும் மடிந்து போகிறேன். முடிவு தான் உண்டாச்சு. காது கேட்கல, புரிகிறவங்க சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்புகளை வீணடித்தால் அழிவு நிச்சயம். பாவம் யாரையும் வாழ வைத்ததாய் சரித்திரம் இல்லை. பாவம் அத்தனை பேரையும் கொன்று போட்டதாகத்தான் சரித்திரம். எல்லாரும் சொல்லுங்க, பாவம் நம்மளை அழிக்கும், விடாது விடாது. வாய்ப்புகளை கர்த்தர் திரும்பவும் சொல்றேன், வாய்ப்புகளை தராமல் ஒருத்தரையும் தண்டிக்க மாட்டாரு. வாய்ப்புகளை கண்டிப்பா தருவாரு.
எவ்வளோ வாய்ப்புகளை யூதாசு கொடுத்தாரு. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். இருதயத்தை கடினப்படுத்த வாய்ப்பு கொடுக்கிறார். அடுத்து ரத்த அதை கொடுக்கும்போது நீயே அவன் சொல்றார். அப்பவும் இருதயத்தை கடினப்படுத்துறான். திரும்ப ஆட்களை கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வந்து இயேசுவை முத்தம் கொடுக்கிறான். அப்பமா ஆண்டவர் சொல்றாரு, சிநேகிதனே நீ என்னை முத்தத்தினாலயா காட்டு. அப்பமும் அவனு இருதயத்தை கடினப்படுத்துறான். ஆனால் அவனுக்கு உணர்வு வந்தபோது இயேசு இல்லை. இயேசு கடைசியில் என்ன செஞ்சான்? நான்று கொண்டு செத்தான். ஏய், அப்ப சொன்னார்ல, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொன்னபோது அப்போ உனக்கு ஏன் அந்த உணர்வு வரல? நீயே அவன்னு கூட உன்னை பார்த்து சொன்ன, அப்போ ஏன் உனக்கு அந்த உணர்வு வரல? அப்ப இருதயத்தை கடினப்படுத்திட்டு இப்ப சொல்றா, குற்றம் இல்லாத ரத்தத்தை நான் என்ன செய்து கொட்டேன்? பணத்தை கொண்டு அங்க போறான். உன் பணம் உன்னோட நாசமாட்டு கொண்டு போ உன் பணத்தை. ஸோ வாழ்க்கை முடிஞ்சிட்டு. வாய்ப்புகளை பாவம் செய்வது எவ்வளோ கொடூரமோ அதற்காட்டிலும் கொடூரம் ஆண்டவர் தருகிற வாய்ப்புகளை வீணடிப்பது. புரிகிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. திரும்பவும் சொல்றேன், வாய்ப்புகளை தந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மீண்டு வந்தால் திரும்பவும் அதே ஸ்தானத்தில் நிறுத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதே போல யூதாசை காட்டிலும் இந்த விஷயத்துல கொடிய பாவம் செஞ்சது பேதுரு. யூதாசு இயேசு தெரியும்னு தான் சொன்னான். இவன் என்ன சொன்னான்? இயேசுவே தெரியாதுன்ட்டான். ஆனா ஒரு சான்ஸ் கிடைச்சி அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டான். மனங்கசந்த அழுதான். இல்லை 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 இல்லை. ஸோ சேவல் கூன உணர்வடைஞ்சார். திரும்பவும் கர்த்தர் பேதுருவை தூக்கி எடுத்தார். ஒரு பெரிய அப்போஸ்தலனாக கர்த்தர் பேதுரு வல்லமையாய் பயன்படுத்தினார். உங்க மேல இருக்க, நம்ம மேல இருக்க கிருபையும் அபிஷேகமும் வல்லமை உடனே போகாது, கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கும். கொஞ்சம் போகும்போதே புரிஞ்சுக்கணும், ஐயோ என்னால் தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது, கர்த்தர் எனக்கு தருகிற வாய்ப்புகளை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. சரணடைந்தால் திரும்பவும் தூக்கி எடுப்பதற்கு கர்த்தர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். திரும்பவும் சொல்றேன், பாவம் நம்மை அழிக்கும். பாவம் நமக்கு திருப்தியை ஒருபோதும் தராது. அது இன்னும் கொண்டு போய் கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கு நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு உணர்வடைந்து மீண்டால் திரும்ப வாழ்வு உண்டு. இல்லை என்றால் சிம்சோனுக்கு நிலைமை தான்.